நாம் நம்மை நமக்குள் தேடும் தெய்வீக உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஒருவன் நற்செயல் செய்தும் அதனால் துன்பப்படுகிறான். மற்றொருவன் அதர்ம செயல் செய்தும் அதனால் மகிழ்ச்சியாக இருக்கிறான். அப்படியானால் எப்படிப்பட்ட நற்செயல் செய்தாலும் தர்மத்தின் வழி நடந்தாலும் கிடைப்பது துன்பம்தான் என்றால் நற்செயல் மீதும் தர்மத்தின் மீதும் உள்ள நம்பிக்கை குறைவது நியாயம்தானே. இருப்பினும் அவநம்பிக்கையால் கிடைக்கப்போவது பதட்டமான மனநிலையும் அஞ்ஞான எண்ணங்களுமே ஆகும். மனித குணங்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். அவை தபஸ், ரஜஷ், சாத்வீக் ஆகும். ரஜஷ் என்பது பிரகாசம், பூஜை, குரோதம், ஆவேசம், வேகம், மாற்றம், வேட்கை ஆகிய குணங்களை உள்ளடக்கியது. தபஸ் என்பது அகங்காரம், அஞ்ஞானம், துஷ்ட சிந்தனை, சேசம், மரணம், இச்சை, துரதிஷ்டம் ஆகிய குணங்களை உள்ளடக்கியது. தமஸ் மற்றும ரஜஷ் குணங்களின் சீர்நிலை குழையாமல் பாதுகாப்பதுதான் உலகிலுள்ள அனைவருக்கும் நன்மையளிக்கும். சாத்வீகம் என்பது தூய்மை, அர்ப்பணிப்பு, தூய சிந்தனை, இளமை, உழைப்பு, வளர்ச்சி, சத்தியம், தன்னம்பிக்கை, ஞானம் பெறுதலில் ஆர்வம், ஸ்ருஷ்டியின் பரிபாலனம் ஆகிய குணங்களை உள்ளடக்கியது. மேற்கூறிய முதல் இரண்டு நிலைகளின் சீர்நிலை சற்றே மாறும்போது இப்படிப்பட்ட இன்பதுன்பத்தின் நிலைப்பாடு சற்றே மாறுகிறது. இந்த மகிழ்ச்சி மற்றும் துன்பத்தின் கால அளவு அவரவர் முற்பிறவி பலனிற்கேற்ப அமையும். எனவே நற்செயல் செய்பவர்கள் தன் நிலையிருந்து மாறாமல் இருப்பதும். தீய செயல் செய்பவர்கள் தன் நிலையை மாற்றியாகவேண்டுமென்ற நிஜத்தை உணருங்கள். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். நன்றி நனி நன்றி.